ஹாய் ஹலவ் வியூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்டியே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க ஃபஸ்ட்டு நம்ம எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் நாலாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு ஒரு கிராமுக்கு தொண்ணூற்றி எட்டு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் முப்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு ஒரு சவரனுக்கு எழுநூற்றி எண்பத்தி நாலு ரூபாய் குறைஞ்சிருக்கு தற்போதைய நிலவரத்தின்படி டொண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஆறாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஒரு கிராமுக்கு நூற்றி முப்பத்தி ஒரு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பதாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி இரண்டு ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய் குறைஞ்சிருக்கு தற்போதைய நிலவரத்தின்படி டுவெண்ட்டி டூ கிரேட் கோல்டு ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஐயாயிரத்தி எட்நூற்றி இருபது ஒரு கிராமுக்கு நூற்றி இருபது ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபது ஒரு சவரனுக்கு தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி குறைஞ்சிருக்குங்க